வடகிழக்கு உக்ரைனில் உள்ள சுமியில் உள்ள வைத்தியசாலை ஒன்றின் மீது ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதலால் 6 உயிரிழந்துள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
தொடர்ச்சியாக 2 தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் முதலாவது தாக்குதலின் போது ஒருவர் உயிரிழந்ததுடன் குறித்த வைத்தியசாலையின் பல தளங்களின் கூரைகள் சேதமடைந்தன. இதன்போது நோயாளர்கள் மற்றும் ஊழியர்கள் வெளியேற்றப்பட்ட சந்தர்ப்பத்தில் ரஷ்யா மீண்டும் தாக்குதல் மேற்கொண்டதில் 5 உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஆகஸ்ட் மாதம் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உக்ரேனிய படைகள் ஊடுருவல் நடவடிக்கை ஒன்றை ஆரம்பித்து பல குடியேற்றங்களை கைப்பற்றியதில் இருந்து சுமி நகரம் மற்றும் சுமி பிராந்தியத்தின் மீதான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. சுமி நகரம் ரஷ்ய எல்லையில் இருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மற்றும் ரஷ்ய படைகள் ட்ரோன்கள் மற்றும் குண்டுகள் மூலம் பிராந்தியத்தையும் நகரத்தையும் தாக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேபாளத்தில் பலத்த மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் இதுவரை 112 பேர் உயிரிழந்துள்ளனர். நேபாளத்தின் சில பகுதிகள் பலத்த மழை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கின. மேலும் வெள்ளத்தில் சிக்கி பலர் காணாமல் போயுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் காத்மண்டுவில் நூற்றுக்கணக்கான வீடுகள் நீரில் மூழ்கியுள்ள நிலையில் மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.